ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ரொம்பவே அற்புதம் வாய்ந்த வருகிற மாசி மகம். ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதத்தில் வருகிற அந்த மாசி மகம் என்பது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இந்துக்கள் பண்டிகைகள், கொண்டாட்டங்கள், ஒரு புனித நாளாக கருதப்படுது. இந்த மாசி மகத்துக்கு என்ன பெருமை அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிவதே இல்லை. அது ஒரு பொருட்டாகவும் நினைக்கிறதே இல்லை. ஒரு சில பேர் மட்டும்தான். கும்பகோணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்கே வந்து மகாமக குளம் இருக்குது. அதனால மாசி மகம் என்பது ஒரு ஹைலைட்டாக அங்கே பார்க்கப்படுது. மகாமகம் என்பது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருவது. அது வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மாமாங்கம் ஒரு மாகாம் மாகா மாமாங்கத்துக்கு ஒரு முறை வருவது மகாமகம், பன்னெண்டு வருஷம். இப்போ சமீபமாக ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துட்டு போச்சு மகாமகம். இன்னும் அடுத்தது இன்னும் ஒரு சில ஆண்டுகள்ல வரும். இப்போ இருக்கிறது மாசி மகம். இந்த மாசி மகம் என்பது நிறைய சிறப்புகளை வாய்ந்தது. ஆனால் பலருக்கும் அது தெரியாது. இப்போ வந்து முருகனுக்கு உகந்த நாள்னு பார்த்தா தைப்பூசம்னு நம்ம சொல்கிறோம். அதே போல் சிவனுக்குன்னா சிவராத்திரி, அம்மனுக்குன்னா நவராத்திரி, பெருமாளுக்குன்னா ஏகாதசி. இப்படி வந்து ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு முக்கியமான விரத நாட்கள் இருக்குது. ஆனால் மாசி மகத்துக்கு என்ன தெய்வத்தை வழிபடுவதுன்னு பலருக்கும் தெரியாது. அன்றைய தினம் பல தெய்வங்களுக்கும் முக்கியத்துவ தினமாக இருக்கு. உதாரணத்துக்கு அன்னை ஆதிசக்தி தட்சனுடைய மகளாக அவதரித்த தினம் மாசி மாசம் மக நட்சத்திரத்துல அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு மந்திர உபதேசத்தை முருகப்பெருமான் செய்த நாள் மாசி மகம் அன்று அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நிறைய விஷயங்கள் அன்றைய தினத்துல புராணத்துல முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு. அதை பத்தியான பதிவை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். பதிவை முழுசா பாருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷன் ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆண்டு மாசி மகம் சனிக்கிழமை இருபத்தி நான்காம் தேதி அன்று நிகழ இருக்கு. இந்த மாசி மகத்தின் போது நாம் எந்த கடவுளை வழிபட வேண்டும் அல்லது குலதெய்வத்தை வழிபடலாமா என்பது பலருக்கும் இருக்கிற ஒரு ஐயமா இருக்கு. மாசி மகத்தின் போது அன்றைய தினத்துல எந்தெந்த தெய்வத்தை வழிபட்டால் என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படி என்பதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிவனுக்கு சிவராத்திரி, முருகனுக்கு பங்குனி உத்தரம் தைப்பூசம், அன்னை அம்பிகைக்கு நவராத்திரி, திருமாலுக்கு ஏகாதசி என்பது போல மாசி மகம் அன்றைய தினம் எந்த ஒரு தெய்வத்துக்கு குறிப்பிட்ட தெய்வத்துக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பலரும் யோசிக்கிறது உண்டு. மாசி மகத்து அன்னைக்கு புனித நீராடல் என்பது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது.
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மாசி மகம் வர்றது மகாமகம். அது வந்து கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிற ஒரு திருவிழா. அன்றைய தினத்துல கும்பகோணம் மகாமகம் குளத்துல நீராடினா ஏழு ஜென்ம பாவங்களும் தீரும் அப்படி என்பது ஐதீகம். ஒருவேளை நம்மளால அன்றைய தினத்துல மாசி மக குளத்துல மகாமக குளத்துல கும்பகோணத்துல நீராட முடியலைனாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிற நீர்நிலைகள்ல அன்றைய தினம் இறைவனை பிரார்த்தித்து நீராடினாலே போதும், ஏழு ஜென்ம பாவங்களும் நீங்கும் என்பதை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல, அன்றைய நாள்ல முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாலும் பித்ரு சாபமும் நமக்கு நீங்கி ஏழு தலைமுறை பாவங்களும் தீரும் அப்படி என்பது நம்பிக்கையா இருக்கு. மாசி மாதம் மகா நட்சத்திரத்தில் தான் உமாதேவியார் தட்சனின் மகளாக அவதரித்தார் என்கிறது புராணம். அந்த நாள்ல புண்ணிய நாளா கருதப்பட்டு பெண்கள்லாம் விரதம் இருந்து வழிபட்டா அன்னை ஆதிசக்தியின் அருளை பெறலாம் என்பது நம்பிக்கையா இருக்கு. அதே போல சிவனுக்கு முருகன் மந்திர உபதேசம் செஞ்ச நாள் மாசி மகம் அப்படின்றதுனால அந்த நாள்ல முருகன் வழிபாட்டுக்கும் சிறப்பான ஒரு நாளா இருக்கு. இந்த நாள்ல முருகனை வழிபட்டு அருளையும் நம்ம பெற முடியும். சிவன் வருணனுக்கு சாப விமோச்சனம் அளித்த நாள் மாசி மாதம் மக நட்சத்திரம் அன்று. அதனால மாசி மகம் அன்னைக்கு சிவனை வழிபட்டா நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாசி மகம் அன்னைக்கு தான் பெருமாள் பாதாளத்தின் உள்ளிருந்து பூமியை வராக அவதாரம் எடுத்து வெளியே கொண்டு வந்தாராம். இந்த நாளும் பெருமாளை வணங்க உகந்த நாளா சொல்லப்படுது. நம்மளுடைய குலம் தழைக்க குலதெய்வ வழிபாடும் இன்றைய தினத்துல செய்வது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்படுது. ஏராளமான பலன்களும் கிடைக்கும் அப்படி குலதெய்வ வழிபாடு செய்தால். மாசி மகம் எல்லா தெய்வங்களையும் வழிபட உகந்த நாளா இருக்கு. அது மட்டும் இல்லாம தோஷம் தீர்க்கும் புண்ணிய நாளாகவும் கருதப்படுது. எல்லா மாசத்துலயும் பௌர்ணமி வரும். ஒவ்வொரு வகையிலும் அந்த பௌர்ணமி சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. பௌர்ணமி என்பது சிவபெருமான் மற்றும் முருகனை வழிபடுவதற்கு உகந்த நாளா நம்ம நினைக்கிறோம். இருந்தாலும் குறிப்பிட்ட நாள்ல மட்டும் வரும் பௌர்ணமி மிகவுமே சிறப்பானதா இருக்கு. அப்படி விரதம் இருந்து அந்த தினத்துல வழிபடும் போது புண்ணியமும் நமக்கு அதிகமா கிடைக்கும் அப்படி என்பதுதான் ஐதீகமா இருக்கு. அந்த வகையில தமிழ் மாசமான மாசி மாசத்துல வர பௌர்ணமி மிகவும் விசேஷமானது. ஏன்னா பௌர்ணமியோட மக நட்சத்திரமும் இணைந்து வரும் நாள் தான் நம்மளுடைய மாசி மக திருவிழா. மக நட்சத்திரம் என்பது இருபத்தேழு நட்சத்திரத்துல ஒண்ணு. இந்த நாள்ல பல கோவில்கள்ல தீர்த்த உற்சவமும் நடைபெறும். இந்த பண்டிகை தூய்மைப்படுத்தும் சடங்கோட தொடர்புடையது. மக்கள் வந்து தங்களுடைய பாவங்கள்ல இருந்து விடுபடுகிற ஒரு நாளா இந்த நாளை அனுசரிக்கிறாங்க.
இந்த திருவிழாவின் போது புண்ணிய நதிகளிலோ அல்லது கடலிலோ நீராடுறது என்பது முக்கிய முக்தியை அடைவதற்கு ஒரு வழியா இருக்கு. இது தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுசுக்கும் பல மாநிலங்கள்லையும் தமிழர்கள் வாழுகிற பகுதிகளில் இதை வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லை, உலக அளவுலையும் தமிழர்கள் வாழுகின்ற இடத்துல இதை சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த மாசி மக தினத்தன்று ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஒன்று கூடி நீர்நிலைகளில் சிறப்பான வழிபாடுகள் செய்வது என்பது வாடிக்கையாக இருக்குது. மாசி மகம் அன்னைக்கு கடல் ஆறுகளில் நீராடுபவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மோட்சம் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது. இந்த வருஷம் மாசி மகம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படுது. பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி சாயந்தரம் நாலு ஐம்பத்தஞ்சுலேருந்து பிப்ரவரி பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை பௌர்ணமி திதி இருக்காம். அதே போல் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி இரவு எட்டு நாற்பது மணி முதல் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி இரவு பதினொன்று ஐந்து மணி வரை மக நட்சத்திரம் இருக்கு. எனவே பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி காலை முதல் மாலை வரை எந்த நேரத்திலும் கடல், ஆறு மற்றும் குளங்களுக்கு சென்று புனித நீராடலாம். ஒருவேளை உங்களால் அங்கே போய் புனித நீராட முடியல அப்படின்னு சொன்னால் வீட்டிலேயே விரதம் இருந்து சிவனையும் பார்வதியும் வழிபட்டு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா உங்களது ஏழு ஜென்ம பாவம் தீரும் அப்படின்னு ஐதீகம் சொல்லுது. இது போல சிவன், பார்வதி, முருகனை தவிர பெருமாளையும் வழிபடலாம். பெருமாளை வழிபடும் போது ஒரு கலச செம்புல சுத்தமான தண்ணீர், கற்பூரம், துளசி மற்றும் வில்வ இலை, விபூதி, வாசன மலர்கள் இதெல்லாம் கலசத்துல போட்டு புனித நீராட வேண்டும். இப்படி செய்தால் சொந்த வீடு, நிலம் வாங்க நினைக்கிறவங்களுக்கு பெருமாளின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழு பிறவிகளில் குவிந்துள்ள கர்மாவை அகற்ற இந்த நாள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மாசி மகத்தை அனுசரிப்பதன் மூலமாக பக்தர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்குமா. இந்த நாளில் மிகுந்த பக்தியோடு கடைபிடிப்பவங்களுக்கு மகிழ்ச்சியும் மன அமைதியும் கிடைக்குமா. முன்னோர்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாமா. நல்ல ஆரோக்கியமும் செல்வமும் அறிவும் கிடைக்குமா. எதிர்மறை ஆற்றலை சுத்தப்படுத்தி நேர்மறை மற்றும் நல்ல எண்ணங்களால் வாழ்க்கையே நிரம்புமா. மகத்தை பக்தியுடன் கொண்டாடினா கஷ்டமான சூழ்நிலைகளுக்கு எளிதில் பரிகாரம் கிடைக்குமா. இப்படி சிறப்பு வாய்ந்த இந்த மாசி மகத்தை அனைவரும் சிறப்பாக பூஜித்து கொண்டாடி அனைத்து நல வளங்களையும் பெற வேண்டும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.